உங்களோட மெரிடைம் ட்ரீமை நம்பிக்கையோட தொடங்குங்க. அமிட் அண்ட் மர்ஸ்க் பெண்கள் கடல்ல தலைமை தாங்குறதுக்கு சப்போர்ட் பண்றாங்க. சோ இப்பவே BE marine engineering cadetship ப்ரோக்ராம்ல அப்ளை பண்ணுங்க.
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT holidays.
GT Holidays, South India's number one travel brand.
Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கண்மணி. இன்றைய நிகழ்ச்சியில நம்முடன் இணைந்திருப்பவர் ராம்ஜி சுவாமிகள் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்றைய நிகழ்ச்சியில குரு பெயர்ச்சி பத்தி தான் உங்ககிட்ட நான் கேட்க போறேன். ஸோ குரு பெயர்ச்சி அப்படின்றது என்ன?
ஒவ்வொரு வருடமும் இந்த உலகமே, ஒட்டுமொத்த உலகமே எதிர்நோக்கி இருக்கின்ற ஒரு அற்புதமான விஷயம் என்றால் அது குரு பெயர்ச்சியைத்தான் நாம் சொல்ல வேண்டும். குரு அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு அம்மா வந்து ஒரு குழந்தையை இடுப்புல வைத்துக் கொண்டு தன்னுடன் வைத்துக் கொள்ள ஆசைப்படுகிறார். ஒரு அப்பா அந்த குழந்தையை தோளில் தூக்கி தான் காணாத உலகத்தை நீ பார் என்று தோளில் தூக்கிக் கொள்கிறார். அந்த அப்பா தான் அந்த குருவை அறிமுகப்படுத்துறார். அம்மா தான் அப்பாவை அறிமுகப்படுத்துறார், அப்பா குரு அறிமுகப்படுத்துறார். அந்த குரு தெய்வத்தை அறிமுகப்படுத்துகிறார். அதனாலதான் பெரியவங்க மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லுகிறார்கள். இந்த குரு பெயர்ச்சி ஏன் இத்தனை சிறப்புற்று விளங்குகிறது ஒவ்வொரு வருடமும் அப்படின்னா, இந்த குரு பலம் இருந்தாதான். ஒரு கல்யாணம் ஆயிடுச்சா குரு பலம் வந்தாச்சா கேக்குறாங்க. ஒரு குழந்தை பிறக்க போதா குரு பலம் வந்தாச்சா, எதா இருந்தாலும் குரு பலம் வந்தாச்சாங்கிறது தான் அடிப்படை கேள்வி. குருவினுடைய பலம் இருந்தால்தான் ஒரு வாழ்வு செம்மை பெறும் என்பது ஒரு தீர்க்கமான நம்பிக்கை. ஒவ்வொரு வருடமும் குருவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருடத்திற்கு ஒரு பாகை, ஒரு 30 டிகிரியை டிராவல் பண்றார். மகரத்திலிருந்து கும்பத்திற்கு போகிறார், கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார், மீனத்திலிருந்து மேஷம், ஒரு தடவையும். அவ்வகையில இந்த வருடம் குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு வருகிறார். அந்த வரும் தேதிகள்னு பார்த்தீங்கன்னா 2025 மே மாதம் 15ஆம் தேதி குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார்.
மகரம் ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும் சார்?
மகர ராசிக்காரர்களுக்கு 12 கூடிய குரு பகவான் 6ஆம் வீட்டில் மறைகிறார். 12 கூடிய குரு பகவான் 6இல் மறையும் போது விபரீத ராஜயோகம் உண்டாகிறது. இந்த விபரீத ராஜயோகம்னா என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். விபரீத ராஜயோகம் அப்படின்னா என்னன்னா, நான் வந்து சாதாரண நிலைமையில இருந்தேன் குருஜி, இப்ப வந்து அடுத்த லெவல் போயிட்டேன், எனக்கு இவ்வளவு பெரிய யோகம் கிடைக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. 12 கூடிய குரு பகவான் எனக்கு வந்து 6ஆம் வீட்டில் மறைந்து எனக்கு தேவையான விஷயங்கள்லாம் உண்டு பண்ணி தந்துட்டார். எனக்கு இப்ப வியாதியே இல்லை, கடனே இல்லை, கஷ்டமே இல்லை. ஒரு சிங்கிள் ஸ்ட்ரோக்ல குரு பகவான் நினைச்சாருன்னா எல்லாத்தையும் சரி பண்ணிடுவார். ஒரு கடவுள் நினைத்தால் ஒரு செகண்ட் தான் எல்லாத்தையும் சரி பண்ணிடுவார். ஆனா அவர் நினைக்கணும், அதுதான் விஷயம். அந்த குரு பகவான் உங்களுக்கு வந்து என்ன பார்க்கிறாருன்னா, 12ஆம் வீட்டிலிருந்து 6ஆம் வீட்டில் மறையும் பொழுது வேலை இல்லாதவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ள கடைசி வரைக்கும் வேலை வெட்டிக்கு போவோமே, நம்ம வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு.
கடைசி வரைக்கும் வேலைக்கே போக மாட்டான். சார் நீங்க என்ன சார் ஆச்சு, எனக்கு வேலை கிடைக்கவே இல்லை சார். எப்போ வேலை கிடைக்கல? கடைசியாக ஒரு 10-15 வருஷமா வேலை இல்லாமல் வீட்டில் தான் சார் இருக்கேன். 10-15 வருஷமா வேலை இல்லாமல் வீட்டில் இருக்கீங்களா? நிறைய பேர் இப்படி தான் இருக்கான். நிறைய பேர் வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய லட்சிய பயணமே என்ன பண்றது அப்படின்னா, நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணி தோத்து போயிட்டோம், அடுத்து என்ன செய்யலாம், அடுத்து என்ன செய்யலாம்ங்கிறது நோக்கம் இல்லாம அந்த பிஸ்னஸ் பண்ணி ஏமாந்து போன அந்த இதுலயே வந்து கடைசி வரைக்கும் ஓட்டிட்டு இருப்பாங்க. அவர்களுக்கெல்லாம் ஒரு நற்காலமாக இந்த மகர ராசிக்காரர்களுக்கு அமையும். 12 கூடையவன் 6ஆம் வீட்டில் மறைவு, விரையாதிபதி மறைந்து விடுகிறார். உங்களுக்கு நஷ்டங்களை தரக்கூடியவர் மறைந்து விடுகிறார். இப்போ மிகுந்த ஒரு யோகங்கள் போன்றவை ஏற்படுகிறது. 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு வந்து 9ஆம் வீட்டை பார்க்கிறார். பாக்கியஸ்தானம், அதிர்ஷ்டத்தை பார்க்கிறார். 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் 7ஆம் பார்வையாக 12ஆம் வீட்டை பார்க்கிறார். 12ங்கிறது என்ன அப்படின்னா உங்களுடைய இல்வாழ்க்கை, உங்களுடைய என்ன சொல்றது, 12ஆம் வீடுங்கிறது உங்களுடைய வாழ்க்கை நெருக்கம், இன்டிமெசின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், இறை சம்பந்தப்பட்ட நம்பிக்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் போன்றவற்றெல்லாம் உங்களுக்கு குரு பகவான் பார்த்துறார். ஸோ 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு 11ஆம் வீட்டை 9ஆம் இடத்தை பார்க்கிறார். அடுத்ததாக 12ஆம் வீட்டை பார்க்கிறார்னு சொன்னேன். அடுத்து உங்களுடைய 2ஆம் வீட்டை பார்க்கிறார். மகர ராசிக்காரர்களுக்கு 2ஆம் வீட்டை குரு பகவான் பார்க்கும் பொழுது பெருத்த தன லாபங்கள் போன்றவற்றை உண்டு பண்ணி தருகிறார். சாதாரணமா எனக்கு வந்து இவ்வளவு பணம் வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. நான் செய்யற தொழில் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டலைசேஷன். ஏற்கனவே குரு பகவான் புதனுடைய வீட்டில் டிஜிட்டல் தளத்தில் தான் இருக்கிறார். இப்போ 2ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு டிஜிட்டல் மூலம் டிஜிட்டல் பிளாட்ஃபார்மத்தை உண்டு பண்ணுகிறார். ரெண்டில் இருக்கக்கூடிய ராகுவால் டிஜிட்டல் விஷயங்கள் போன்றவை எல்லாம் ஏற்பட்டு உங்களுக்கு வந்து நான் வந்து ஆன்லைன்லேயே என்னுடைய வர்த்தகத்தை பண்றேன். நான் வந்து இப்போ வந்து கஸ்டமரை தேடி தேடி கண்டுபிடிச்சிட்டு இருந்தேன். இப்போ ஆன்லைன்ல பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆன்லைன்ல பண்றதுனால எனக்கு இவ்வளவு ப்ராஃபிட் கிடைக்குது, அப்படி கிடைக்குது, இப்படி கிடைக்குது போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு 2ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவானை குரு பார்ப்பதால் ஏற்படுகிறது. ரெண்டுங்கிறது என்னன்னா பேச்சு, ரெண்டுங்கிறது என்னன்னா மோட்டிவேஷன், ரெண்டுங்கிறது என்ன அப்படின்னா அந்த மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பட்டிமன்ற பேச்சாளர்கள் போன்றவர்களெல்லாம் குரு பகவான் பார்க்கும் பொழுது நெறியாளர்கள், சொல்லப்போனால் நெறியாளர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் உங்களுக்கு நல்ல அந்த பேசக்கூடிய ஆளுமைத்தன்மை போன்றவற்றை தருகிறார். இந்த குரு பகவான் 2ஆம் வீட்டை பார்ப்பது பிரிந்த குடும்பங்கள் போன்றவற்றெல்லாம் ஒன்று சேர்ப்பதற்கான விஷயங்களை மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு பண்ணார். ரொம்ப நாளா என்னன்னே தெரியல குருஜி, பிரிஞ்சே இருக்கோம் நாங்க ஒன்று சேர்வது எப்பன்னு எங்களுக்கே தெரியல போன்றவர்களுக்கெல்லாம் ரொம்ப அருமருந்தாக இந்த வருடம் இருக்கும். ஆறுங்கிறது வியாதி. உங்களுக்கு வந்து ரொம்ப நாளா தீரா பெருவியாதி, என்னன்னே தெரியல, இந்த வருஷம் தொடங்கினதுல இருந்து ஹாஸ்பிட்டலே படுத்துருவோம், எங்களுக்கு ஒரு விமோச்சனமே கிடைக்காதா போன்றவர்களுக்கெல்லாம் இந்த வருடம் அற்புதமான ஒரு வருடமாக இருக்கும். இந்த வருடத்திலிருந்து நீங்கள் இந்த வியாதிகளிலிருந்து விடுதலை பெறுகிறீர்கள். கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்னா. இந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு 6ஆம் வீட்டை பார்க்க இருப்பது வந்து எப்படின்னா, ஒரு இலங்கை வேந்தன் ராவணன் கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினானா.
ஒரு கடன்பட்ட அவங்க மனசு எப்படி கலங்குமோ அப்படி கலங்கி நின்றானாம். அதை கம்பர் விவரிக்கிறார். அந்த கடன் பட்டவங்க அவ்வளவு பெரிய கஷ்டத்தை படுகிறார்கள். அந்த கடனை எல்லாம் சரி பண்றார் இந்த குரு பகவான். உங்களுக்கு வர வேண்டிய கடனை வசூலை வந்து வசூல் பண்ணி தரார். எங்கிருந்து யாரெல்லாம் உங்களுக்கு கடன் திருப்பி தரணுமோ அதெல்லாம் உங்களுக்கு வாங்கி தரார் குரு பகவான். ஸோ அவரே உங்களை தேடி வந்து இந்தாங்க உங்களை ஏமாத்திட்டேன், I'm sorry என்று வருத்தப்பட்டு தரும் அளவுக்கு நற்பலன்களை எல்லாம் குரு பகவான் தருகிறார். ஆறாம் வீடு என்பது வேற என்னன்னா ருணம், கடனை சொன்னேன். சத்துருக்கள், தேவையில்லாத சத்துருக்கள், நம்மளுடைய தேவையில்லாத சத்துருக்கள். நம்ம எது பண்ணாலும் நமக்கு திருஷ்டி போட்டுட்டே இருக்கு. நம்ம எது பண்ணாலும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கான ஒரு எதிர்காலத்தை கெடுப்பதற்குனே நம்ம ஒரு ரூட்ல போனால் அமெரிக்காவில் 34வது மாடியில போனான்னா அங்கே போனாலும் ஒருத்தர் நமக்கு போட்டு கொடுக்குறதுன்னு ஒருத்தர் உட்காந்துருப்பான். சார் நிறைய நாள் பார்த்தீங்கன்னா கம்பெனி ஆஃபீஸை விட்டு நம்ம டெய்லி லேட்டாக போவோம் சார். நம்ம தான் பூட்டெல்லாம் போட்டுட்டு இழுத்து பார்த்துட்டு போவோம். ஆனால் அதெல்லாம் இந்த கம்பெனியில் யாருக்கும் தெரியாது. ஒரு நாள் கம்பெனிக்கு லேட்டாக வந்தால் போதும், அது ஒரு பெரிய விஷயமா அந்த கம்பெனியில் சொல்லிடுவாங்க. இந்த சத்துருக்கள்னு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க யாருன்னா நம்ம நல்லா இருந்தால் இவனுக்கு ஏன் பிடிக்கலன்னு தான் நமக்கே தெரியாது. ஆனால் அது ஒரு என்டர்டைன்மெண்ட்டாகவே பண்ணிட்டு இருப்பாங்க. நம்மளை பற்றி போட்டு கொடுக்குறது, நம்மளை பற்றி சொல்றது. நிறைய பேர் இந்த மாதிரி கேரக்டர் உடையவங்களா இருக்காங்க. இவங்களெல்லாம் உங்களை விட்டு ஒதுக்கி வச்சு நீங்க நேரடியாக மேனேஜ்மெண்ட்டுடைய நேரடி பார்வைக்கு, நீங்க என்ன பண்ணாலும் மேனேஜ்மெண்ட்டுக்கு ப்ரொஜெக்ட் ஆகிற மாதிரி நேரடி பார்வைக்கு நீங்க வர்றதுன்னு சொல்லுவாங்க. போன்ற அம்சங்கள் எல்லாம் உங்களுக்கு குரு பகவான் தருகிறார். ஆறில் இருக்கக்கூடிய குரு பகவான் வேற என்னெல்லாம் தருகிறார்னா உங்களுக்கான சொந்த வேலை வாய்ப்பை உருவாக்கி தருகிறார். நீங்க வந்து வேலை பார்க்க போறீங்க, உங்களுடைய சொந்த கரங்களால், நீங்க உங்களுடைய திறமையால், உங்க ஸ்கில்ஸால் உங்களுக்கு தொழிலை தருகிறீர்கள். ஆக இந்த குரு பகவான் உங்களுக்கு ஆறாம் வீட்டில் இருப்பது 11ஐ பார்க்கிறார், அதே மாதிரி 2ஆம் இடத்தை பார்க்கிறார். குரு பகவான் 12ஆம் வீட்டை பார்க்கிறார், 2ஆம் இடத்தை பார்க்கிறார். அதே நேரத்துல குரு பகவான் ஆறாம் வீட்டில் இருந்து கொண்டு சகலவிதமான விஷயங்களையும் பார்க்கிறார். ரொம்ப சந்தோஷமா ரொம்ப மனமகிழ்ச்சியோட இருக்க போறீங்க. உங்களுக்கு மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் மட்டற்ற ஒரு வருடமாக இந்த வருடம் இருக்கும். 100க்கு 150 மார்க். அதுல யாருக்கெல்லாம் குரு பகவான் நான் வீக்குன்னு சொல்றோம், குரு பகவானுடைய இருக்கின்ற ஸ்தானம் சரியில்லை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்றோமோ அவர்களெல்லாம் இப்பயே பரிகாரம் சொல்லிடுறேன். 3 கோயில்களுக்கு செல்ல வேண்டும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கும்பகோணம் அருகில் இருப்பவர்கள் ஆலங்குடி அப்படிங்கிற திருக்கோயிலுக்கு போய் அங்க போய் ஆபத்சகாயேஸ்வரர், அங்க இருக்கிற சுவாமி, அங்க இருக்கிற குரு பகவான வழிபடுதல், தட்சிணாமூர்த்தி. சென்னை சரௌண்டிங்ல இருக்கிறவங்க எல்லாம் பாடி, நம்மளுடைய சென்னை பாடி, அம்பத்தூர் பாடியில இருக்கிற திருவலியதாயம்னு பேரு, இங்க இருக்கிற கோயில் இருக்கிற குரு பகவான வழிபடுதல் குருஸ்தலம். அதே மாதிரி திட்டைன்னு ஒரு ஊர் இருக்கு, திட்டை கும்பகோணம் பக்கத்துல தான். அந்த திட்டைங்கிற ஊர்ல சென்று குரு பகவான வழிபடுதல் சிறப்பு. எப்படி வழிபடணும்? குருவுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாத்தி குரு பகவானுக்கு கொண்ட கடலைன்னு சொல்லுவாங்க, மூக்கு கடலை, அந்த கடலையை மாலையாக போட்டு அதே மாதிரி குரு பகவானுக்குரிய தயிர் சாதம் நிவேத்தியம் பண்ணி குரு பகவானுக்கு முல்லை மலர்களால் நீங்கள் அதை அர்ச்சித்து குருவை போற்றி வணங்க உங்களுக்கு குரு பகவான் சகலவிதமான தோஷங்களையும் பரிகாரங்களாக நிவர்த்தி அடைகிறார். விருஷபத்வஜாஜ வித்மஹே கிரிணிஹஸ்தாய தீமஹே தன்னோ குரு பிரச்சோதயாத் அப்படிங்கிறது தான் குரு பகவானுடைய காயத்ரி. திரும்பவும் சொல்றேன், விருஷபத்வஜாஜ வித்மஹே கிரிணிஹஸ்தாய தீமஹே தன்னோ குரு பிரச்சோதயாத். இதை நீங்கள் ஒவ்வொரு நாளும் சொல்லி வர இந்த குருவால் பாதிக்கப்படக்கூடியவர்கள் எல்லாம் இந்த பரிகாரங்களை நீங்கள் செய்து கொள்ளலாம். இதை நீங்க நெய் விளக்கு ஏற்றி வைத்து வழிபடுதல் இன்னும் சிறப்பு.